எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ். அச்சமற்ற மனம் என்பதுதான் யோகிகளின் லட்சணம். மனித உயிர்களை மட்டுமல்ல, கால்கள் கொண்டு நடமாட முடிந்த அவ்வளவு உயிர்களையும் அச்சம் ஆட்டி படைக்கிறது. நம்மில் அச்சம் இல்லாதவர்கள் என்று ஒருவர் கூட இல்லை. பல கொலைகளையும் கொள்ளைகளையும் புரியும் ஒரு சமூக விரோதியை அச்சமற்றவன் என்று சிலர் கூறுகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய பொய். எங்கே தன்னை இந்த உலகம் மதிக்காமல் போய்விடுமோ என்கிற அந்தரங்க பயம்தான் அவனை தைரியமுள்ளவன் போல தோற்றமளிக்கச் செய்து கொடுமைகள் செய்யவும் வைக்கிறது. தவறு செய்வதற்கு அஞ்ச வேண்டும், மற்ற எதற்கும் அஞ்சக்கூடாது. அவ்வாறு அஞ்சுவதால் தான் சுயநலம், பொய், பொறாமை, சூது, களவு என்கிற பஞ்ச குற்றங்களும் ஏற்படுகிறது. இதனால் அச்சமே நரகம் என்று சொல்லும்போது அஞ்சாமை என்பது சொர்க்கம் என்றாகிவிடுகிறதல்லவா? இந்த அஞ்சாமையை கைவர பெற்றவனே முழுமையான துறவி ஆவான். இந்த அஞ்சாமைதான் பிராந்தர் எனும் சித்தர் சுடுகாட்டில் படுத்து உறங்கும்போது காளிதேவியின் கோர உருவம் பிரசன்னமான போது அவளிடமே கேள்வி கேட்கச் செய்தது. இதே அஞ்சாமைதான் மகாகவி பாரதியை ஒரு கோவில் யானையையே நண்பனாக நினைத்து பழகிட வைத்தது. இதே அஞ்சாமைதான் சேஷாத்ரி சுவாமிகள் சர்பத்தையே மாலையாக அணிந்து கொள்ளவும் வைத்தது. ரமணர் பற்றி அறிந்து கொண்டவர்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு யோகிதான் சேஷாத்ரி சுவாமிகள். இவர் பிறந்தது ஒரு இடம், ஆனால் அதிகம் பொழுதுகளை கழித்தது திருவண்ணாமலையில். ஒருமுறை திருவண்ணாமலைக்கு அருகில் ஒரு ஊரில் உள்ள ஆலயத்தை சுற்றி வருகையில் பாம்பு ஒன்று பக்தர்களிடையே படம் விரித்து ஆடியபடி இருந்தது. அதை கண்டு பலரும் ஒதுங்க, சிலர் அதை அடித்துக் கொல்ல முனைய சேஷாத்ரி சுவாமி அதை தடுக்கிறார். அது விஷசந்து, அதை கொல்வதுதான் சரி என்று பலரும் கூக்குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் சுவாமிகள் அதை மறுத்து, அது ஒரு உயிர், அதுவாக தேடி வந்து யாரையும் கடிக்காது, துன்புறுத்த நினைப்பவர்களிடம் இருந்து தப்பிக்கவே அது கடிக்க முயல்கிறது. நீங்கள் முழு அன்போடும் கருணையோடும் அதை நெருங்குங்கள், அதுவும் உங்கள் மேல் பரிவு காட்டும் என்றார். இப்படி சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவரே அந்த பாம்பை பிடித்து தன் கழுத்தில் போட்டுக்கொண்டு அங்குள்ளோர் கண்களுக்கு ஒரு சிவபெருமானாகவே காட்சியும் கொடுத்தார்.